ஹலோ மக்களே, ஜானகி மாயா யாரை எதிர்பார்க்காத மாதிரி செம ட்விஸ்ட்டாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். மருத்துவச்சி வந்து பார்த்துட்டு உன் பொண்ணு கன்சீவாக இல்லைன்னு சொன்னாலுமே நம்ம ரகுராம் தன்னோட குடும்பத்தை நம்பி தனாவுக்கு வளகாப்பு ஃபங்க்ஷன் நடத்துறதுக்காக தயார் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் நம்ம தனா ஒரு குற்ற உணர்ச்சியில் ரகுராம் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன்ப்பான்னு சொல்லிட்டு நம்ம தனாவும் கதிரும் சேர்ந்து அந்த வீட்டிலேருந்து வெளியேறாங்கன்னே சொல்லலாம். இனி ரகுராம் என்ன முடிவெடுக்க போகிறாங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பார்வதி பண்ண சூழ்ச்சினால அந்த கோவிலில் வச்சு தனா மயங்கி விழுந்துடுறாங்க. மயங்கின உடனே குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் பதட்டாகி சரி ஒரு மருத்துவச்சியை கூப்பிட்டு விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒருத்தவங்க வந்து பார்க்குறாங்க. தனா மயங்கின உடனே கையை எடுத்து பார்க்கும்போது தனா நல்லா தான் இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ரகுராமுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்குது. ரகுராம வயத்தில் வளர குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு கேட்கும்போது அந்த மருத்துவச்சியை மறுபடியும் அதை செக் பண்ணிட்டு, இல்லைப்பா ஒத்த நாடி தான் துடிக்குது, இவ ஒன்றும் கன்சீவா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே நம்ம ரகுராம் எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. பாட்டி அப்படியே குழப்பத்தில் இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த பார்வதி பத்மாவுக்கு சந்தோஷம் ஆகுது. பார்வதியை நம்ம நினைச்ச மாதிரி நடந்துட்டானி, ஏற்கனவே தனாவும் கதிரும் சேர்ந்து என்னெல்லாம் ஏமாத்திருக்காங்க எல்லாமே வெளி வந்துட்டு இனி தனாவை எப்படி இருந்தாலுமே மாமா ஏத்துக்க போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல இருக்கும்போது நம்ம ரகுராமும் அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, எப்படி இருந்தாலுமே என்னோட பொண்ணு என்னை ஏமாற்றவே மாட்டா, கண்டிப்பாக அவள் கன்சீவாக தான் இருக்கா, நீங்கள் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நம்ம ரகுராமும் அந்த மருத்துவச்சிட்ட சொல்லும்போது, நான் வந்து இத்தனை வருஷமாக பார்த்துட்ருக்கேன், எனக்கு தெரியாதா, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா வேற யார்ட்டையாவது கொண்டு காட்டுங்கன்னு சொல்லிடுறாங்க. நம்ம ரகுராமும் கண்டிப்பாக நான் டாக்டர்கிட்ட கொண்டு செக்கப் பண்ணிக்கலாம், நீங்கள் இப்போதைக்கு தயவு செய்து இந்த இடத்துல இருந்து கிளம்பிடுங்கன்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் இதெல்லாம் பார்த்துருந்த புவனேஸ்வரியும் ரகுராம் இனிமே வருத்தப்படுற மாதிரி தான் குடும்பத்துக்குள்ளே எல்லா சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராம் கிட்ட, என்ன ரகுராம் உன் பொண்ணு உன்னை ஏமாத்திட்டா பாத்தியா, நீ என்னெல்லாம் சொன்ன, ஆனால் இப்போ பாரு உன் குடும்பமே உன்னை ஏமாத்திட்டு அப்படி சொல்லும்போது நம்ம ரகுராமும், நீ என்னதான் சொன்னாலும் நான் அதை நம்ப போகிறதில்ல, என் பொண்ணு மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்ன நடந்தாலுமே இப்படி ஒரு துரோகத்தை என் பொண்ணு எனக்கு செய்யவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமோ புவனேஸ்வரியை எதிர்த்து நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா நம்ம தனாவுக்கு ஒரே குற்ற உணர்ச்சியா இருக்கு. யார் என்ன சொன்னாலுமே என் பொண்ணு மேல எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமும் அந்த இடத்துல வந்து காவடி வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம தனாவும் ஜானகி கிட்ட, அம்மா நான் அப்பாவை ரொம்பவே ஏமாத்திட்டேன், எனக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாட்டிருக்கு, பேசாம அப்பா கிட்ட இப்போ உண்மையை சொல்லவா அப்படி சொல்லும்போது நம்ம ஜானகியும் மாயாவும் சேர்ந்து தனாவை தடுத்து நிறுத்துறாங்க. இல்லை தனா இப்போதைக்கு எதுவுமே சொல்லாத, பார்த்து இல்லை கோவிலில் பெரியப்பா என்னெல்லாம் பேசுனாங்கன்னு அந்த புவனேஸ்வரை எதிர்த்து நின்னா அந்த சமயத்துல கூட பெரியப்பா உனக்கு தான் ஆதரவா பேசிட்டு இருந்தாங்க, இந்த சமயம் மட்டும் ஏதாவது நீ சொல்ல போய் அதுக்கப்புறமா உன்னை வீட்டை விட்டே வெளியில அனுப்பிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் தனாவை தடுத்து நிறுத்துறாங்க.
ஆனால் நம்ம தனாவும் கதிர்கிட்ட வந்து அதே சொல்ல ஆரம்பிக்கும் போது கதிரும் சரி தனா, நீ எதுக்குமே கவலைப்படாத, சீக்கிரத்தில் ஏதாவது ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரகுராமும் கூடிய சீக்கிரத்தில் நம்ம தனாவுக்கு வளகாப்பு ஃபங்க்ஷன் வைக்கணும், அப்போ தான் ஊரில் உள்ளவங்க எல்லாம் ஏதாவது பேசாமல் இருப்பாங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிலாம் புவனேஸ்வரி சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தில் இருக்கும்போது ஜானகியும் இப்போ என்னங்க அவசரம், அதெல்லாம் பொறுமையாக பார்த்துக்கலாம், இப்போ தானே மூணு மாதம் ஆகுது, கொஞ்ச நாள் கூட ஆகட்டும்னு சொன்னாலுமே நம்ம ரகுராம் கேட்குற மாதிரி இல்லை, அப்படியே கண்டிப்பாக வளகாப்புக்குள்ளே எல்லா வேலைகளுமே சிறப்பாட்டு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லார்கிட்டையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பார்வதியும் பத்மா கிட்ட என்னதான் சொன்னாலும் இவங்க நம்பவே மாட்டேங்கிறாங்க பாருங்களா. ஏன் இந்த வளகாப்பு ஃபங்க்ஷனை வச்சு அதுக்கப்புறமா எப்படி இருந்தாலுமே ஒரு நாள் உண்மையெல்லாம் வெளிவரதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சல் ஆகுறாங்க. பார்வதியும் விடுற மாதிரி இல்லை. நம்ம தனா கதிரை பார்த்து எத்தனை நாள் தான் மாமாவை ஏமாத்தலான்னு இருக்க தனா, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? அதான் ஏற்கனவே மருத்துவச்சி வந்து சொல்லிட்டல, அதை உனக்கு வயத்துல ஒரு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நீயாட்டு உனக்கு அப்பா கிட்ட சொல்ல வேண்டியதானேன்னு பார்வதி கேட்கும்போது தனாவும் அதுல குற்ற உணர்ச்சியோட எதுவுமே சொல்லாம அமைதியா நிக்கிறாங்க. பத்மாவும் விடுற மாதிரி இல்லை. என்ன தனா உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க, அண்ணன் எவ்வளோ ஆசையா இருக்காங்க, கொஞ்சமாவது யோசிச்சு பாரு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனாவை குழப்பி விட பாக்குறாங்க. நம்ம மாயாவும் தனா கிட்ட வந்து தனா நீ எதுக்குமே வருத்தப்படாத, எப்படி இருந்தாலுமே பெரியப்பாக்கு ஒரு சமயம் உண்மை தெரியதான் போகுது, இப்போதைக்கு எதுவுமே சொல்லிடாதன்னு சொல்லிட்டு சமாளிச்சு வைக்கிறாங்க. அதே சமயத்துல நம்ம ரகுராமோ ரொம்பவே சந்தோஷமா தனாவுக்கு வளகாப்பு நடத்த போறோம், இந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாருமே இந்த இடத்துல கூப்பிட்டு நல்லபடியா சாப்பாடெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஏற்பாடுகளும் தடபுடலா நடந்துட்டு இருக்கு. நம்ம தனாவும் கதிர்கிட்ட வந்து கதிர் இங்க நடக்கிறது எதுவுமே சரியில்லை, அப்பாவுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சதுன்னா ரொம்பவே வருத்தப்பட போறாங்க, நீ ஏன் கோவில்ல நடந்தது எல்லாத்தையுமே பார்த்தல, அப்பா இவ்வளோ நம்பிக்கையா இருக்காங்க, நான் கன்சீவா இருக்கேன்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டு எனக்கு வயசுல வளர குழந்தை நல்லபடியா இருக்கணும்னு சொல்லி இவ்வளோ வேண்டுதலும் பண்ணியிருந்தாங்க. ஊர்ல உள்ளவங்க எல்லாருமே எனக்கு எதிராக இருக்கும்போது புவனேஸ்வரி அந்த கோவிலில் வச்சு அவ்வளோ பேசினா, ஆனா அப்பா என் மேல எவ்வளோ நம்பிக்கையா இருக்காங்க, எனக்கு நடக்க போறதை நினைச்சாலே ரொம்பவே வருத்தமா இருக்கு கதிர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனா ஃபீல் பண்ணும்போது கதிரும் நீ எதுக்குமே கவலைப்படாத தனா, எப்படி இருந்தாலுமே உங்க அப்பா உன்னை பத்தி நல்லபடியா புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. தனாவோட வளகாப்பு ஃபங்க்ஷனும் சிறப்பாக நடக்க போகுது. அந்த இடத்துல எல்லாருமே நம்ம தனாவை ஆசீர்வாதம் பண்ணிட்டே வராங்க. அந்த சமயத்துல மாயாவும் நம்ம தனாவுக்கு காப்பெல்லாம் போட்டு அந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணும்போது ஒரு கட்டத்துல நம்ம ரகுராம் வந்து அதுல நம்ம தனாவுக்கு அப்படியே சந்தனம் எல்லாம் பூசும்போது இதை பார்த்து நம்ம தனா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ரகுராமும் த அழாத தனா, எந்த பிரச்சனையும் வராது, உன்னோட குழந்தை நல்லபடியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம தனாவும் என்னை மன்னிச்சிடுங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட நம்ம ரகுராம் எதிர்பார்க்கவே இல்லை. என்னாச்சு தனா, கொஞ்சம் பொறுமையா இரு, எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க அப்படி கேட்கும்போது நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லைப்பா, நானும் நிஜமாவே கன்சீவ் ஆயிட்டேன் அப்படிதான் நினைச்சேன் அப்படின்னு சொன்ன உடனே ரகுராம என்ன சொல்றதுன்னா நீ சொல்றது எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குழம்பி போய் நிற்கும் போது பார்வதியும் உங்களுக்கு புரியலையா மாமா, அவ கன்சீவா இல்லைன்னு சொல்றா, அப்ப இத்தனை நாளாட்டும் உங்களை ஏமாத்திருக்கா கன்சீவா இருக்கேன்னு சொல்லி வயிற்றுல வளராத குழந்தைக்கு இப்படியெல்லாம் நீங்க வேண்டுதல் வேற பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் அவங்க எடுத்து சொல்லிடுறாங்க. இதை பார்த்த நம்ம ரகுராம் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னால் தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரகுராமோ இல்லை என்னோட பொண்ணு அந்த மாதிரிலாம் செய்யக்கூடியவ கிடையாது, தனா நீ சொல்லு உண்மையா இவ சொல்றதெல்லாம் அப்படி கேட்கும்போது நம்ம தனாவும் என்னை மன்னிச்சிடுங்கப்பா, அவங்க சொல்றது மாதிரி தான் நடந்திருக்கு, நானும் நிஜமாவே கன்சீவாக இருக்கேன்னு தான் நினச்சேன், ஆனால் ஒரு கட்டத்தில் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணிட்டு வந்தப்புறம் தான் தெரியும் இந்த மாதிரி ஃபேக் ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்பவே ஆசையாட்டு குழந்தைக்காக எதிர்பார்த்துட்டே இருந்தீங்க, அதனால தான் அந்த உண்மையை எப்படி உங்கள்கிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு கொஞ்சம் தயக்கமாகவே இருந்துட்டு இருந்து, அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் எங்களை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டீங்க, அதனால தான் நான் கன்சீவாக இல்லை அப்படிங்கிற ஒரு உண்மையை உங்கள்கிட்ட இருந்து மறைச்சிட்டேன் அப்படி சொல்லும்போது நம்ம ரகுராம் அப்படியே உடஞ்சி போயிடுறாங்க. சரி உன்னோட குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியுமான்னு கேட்கும்போது ஜானகி கிட்ட அந்த கேள்வி வருது. ஜானகி அமைதியாக நிற்கிறத பார்த்த உடனே ரகுராம் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அப்ப குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து தான் எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்கீங்களா, நான் எவ்வளோ ஆசையா இருந்தேன், நான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமும் ரொம்பவே சோகமாக இருக்கும்போது நம்ம ஜானகியை என்னங்கன்னு சொல்லும்போது ரகுராமும் ஒரு வார்த்தை கூட பேசாத ஜானகி அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கிறாங்க. நம்ம ரகுராம் இப்படி இருக்கிறத பார்த்த உடனே நம்ம தனா கதிரும் அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், இனிமே இந்த வீட்டு படியில் நான் ஏறவே மாட்டேன், நான் வந்து நானும் கதிரும் இந்த வீட்டை விட்டே போயிடுறேன், நான் பண்ணது பெரிய தப்பு, என் மேலே நீங்கள் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இனி நாங்கள் இங்கே வர மாட்டோம்னு சொல்லிட்டு நம்ம தனாவும் கதிரும் வீட்டை விட்டு வெளியேறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் மறுபடியும் ஜானகி நம்ம ரகுராம் கிட்டேருந்து ஒரு பெரிய விஷயத்த மறைச்சிட்டாங்க. அதனால நம்ம ரகுராம் ஜானகி இடையில ஒரு பெரிய பிரிவு வருதுன்னே சொல்லலாம்.